வணக்கம் உத்தமதானபுரம் வேங்கட்ராமன் சாமிநாதன் உ வே சா தாத்தா என்று அழைக்கப்படுகின்ற மகா மகா உபாத்தியாய பட்டம் பெற்ற ஒரு பேரறிஞர் யாரென்றால் என்றால் உ வே அவர்கள்தான் உண்மையில் இவர் மட்டும் இல்லை என்று சொன்னால் ஏட்டுச்சுவடியில் இருந்த அரிய நூல்களெல்லாம் அச்சுக்கு வராமலே போயிருந்திருக்கும் ஏட்டுச்சுவடியில் இருப்பதை அத்தனை பேராலும் விட முடியாது அப்படி இருந்த அந்த நூல்களையெல்லாம் இவர் அரசு பள்ளி அரசு கல்லூரியிலே கும்பகோணத்திலே பணியாற்றி கொண்டே ரயிலிலும் மாட்டு வண்டியிலும் பேருந்திலும் நடந்தும் பல ஊர்களை கடந்தும் ஏற்றுச்சுவடிகளை தேடி ஏடு தேடிய பெருமை இப்பெருமகனாருக்குத்தான் உண்டு தேடி எடுத்ததை பதிப்பித்தார் இவர் இல்லை என்றால் பத்து பாட்டில்லை எட்டு தொகை இல்லை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இல்லை இன்னும் சொல்வதாக இருந்தால் சிலப்பதிகாரமும் சிவ சிந்தாமும் மணிமேகலையும் நமக்கு கிடைத்ததற்கு காரணமே உவேசா அவர்கள்தான் இவருக்கு முன்பாக பதிப்பாளர்கள் இல்லையா என்று கேட்கக்கூடாது இருந்தார்கள் சி வை தாமோதரம்பிள்ளை போன்றவர்களும் மற்றவர்களும் கூட இருந்தார்கள் இருந்தாலும் முழு நேர பணியாக இவரதினை எடுத்துக்கொண்டார் இவர்களுடைய குடும்பம் வறுமை மிகுந்த குடும்பம் தந்தையார் காலட்சேபம் செய்து கதை ஹரிகதை சொல்லி பிழைத்து வந்தார் இசையோடு பாடக்கூடியவர் பிள்ளைக்கும் இசை பயிற்சி கொடுத்து வந்தார் சின்ன பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சார் பல இடத்துக்குள்ள படித்தார் ஆனால் இவருடைய அறிவு தாகத்துக்கு ஏற்ற ஆசிரியர் கிடைக்கவில்லை என்ற கவலை இருந்தது அதற்கு வாராது போல் வந்த மாமணியாக வந்தார் கலிகால கம்பன் என்று அழைக்கப்படுகின்ற நம்முடைய திருசிரபலம் சுந்தரனார் அவர்கள் அவர் அந்த காலத்தில் மாயூரத்தில் அங்கிருந்த மாணவர்களுக்கெல்லாம் இலவசமாக கல்வி கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார் தங்க வைத்து உணவு தந்து மாணவர்களுக்கு கல்வி கற்று கொடுத்து கொண்டிருந்தார் அவரிடத்தில் சென்று ஊயே சார் அவருடைய தந்தையார் என்னுடைய மகனை நீங்கள் ஏற்றுக்கொண்டு படிக்க வைக்கும்னு கேட்குறார் ஆறு ஆண்டுகள் தாங்க அந்த ஆறு ஆண்டுகள் இடத்திலே அவர் பயின்றது என் சரித்திரம் நான் எப்போதும் கையில் வைத்திருக்கிற புத்தகம் உவேசா அவர்கள் எழுதிய என் சரித்திரம் நான் மேடைகள்தோறும் பேசும்போது என் சரித்திரத்தை சொல்லுவேன் ஆனந்த இந்த காலத்தில் எழுதி வந்தார் உவேசா அவர்கள் அது முழுமையாக முடிக்க முடியவில்லை அப்படி அந்த என் சரித்திரத்தில் அவரை போய் தன்னுடைய ஆசிரியரை சந்தித்ததை பற்றி இவர் சொல்லுகிற அந்த அழகு அற்புதமாக இருக்கும் அது மட்டுமில்லை அவரை பற்றி ரெண்டு பாகங்கள் கொண்ட நூல்களை என் ஆசிரியர் மீனாசுந்தரன் பிள்ளை அவர்களுடைய வரலாறு அப்படின்னே எழுதியிருக்கிறார் ஒரு இடத்துல கூட அவருடைய பேரை சொல்ல மாட்டார் ஐயான்னு தான் சொல்வார் அத்தனை பேரும் மிகுந்தவர் இவருக்கு திருவாடுதுறையிலேயே வாய்ப்பு கிடைத்தது அவைப்புலவராக இருக்க ஆனால் அப்போது கும்பகோணம் கல்லூரியில் வேலை பார்த்து கொண்டிருந்த செட்டியார் அவர் என்ன பண்ணார் தான் வேலையை இவருக்கு வாங்கி கொடுத்தார் இதெல்லாம் பெரிய திருப்பமில்லைங்க ஒரு முறை சேலம் ராமசாய் முதலியார் அவர்கள் இவர் சந்திக்கிறார் அவரை போய் பார்த்த உடனே அவர் நீதித்துறையை சார்ந்தவர் உங்களுக்கு என்னென்ன நூல்கள் தெரியும் அப்படின்னு இவர் உடனே கலம்பகம் அந்தாதி உலா பிள்ளைத்தமிழ் சிற்றிலக்கியங்கள்லாம் சொல்கிறார் அவர் சொன்னார் இவை இவற்றால் என்ன பயன் அப்படின்னாராம் உபேசாவுக்கு அப்படியே அதிர்ச்சி ஆகிடுச்சான் அப்போ என்ன செய்யலாம் சிலப்பிரிகாரத்தை பதிப்பியுங்கள் சிவ சிந்தாமணியை பதிப்பியுங்கள்லாராம் இவர் ஏற்கனவே முதல்ல திருவாரூரில் இருந்தபோது அங்கிருந்த நூல்கள் சிலவற்றை பதிப்பிச்சிருக்கிறார் அப்போ தாங்க முத முதல்ல அந்த சங்க இலக்கிய உலகுக்குள்ளே போகிறார் அப்படி அவரை அந்த புகுத்திய பெருமை சேலம் ராம்சாமி மல்லையவர்களுக்கு உண்டு சீவக சிந்தாமணியை பதிப்பித்த போது இவர் கிடைத்த அனுபவங்கள் இருக்கேடையப்பா பலர் இவரை தடுக்கிறாங்க முடியாது உங்களால் ஏனென்றால் எப்படி வைணவர்களுக்கு ராமாயணமோ வில்லி பாரதமோ அதுபோல் சமணர்களுக்கு சிந்தாமணி அப்படி ஒரு மன நூலது அது யார்கிட்ட போய் கேட்கறது அப்போ கும்பகோணத்தில் இருந்த சமணர் மதத்தை சேர்ந்த அந்த செட்டியார்கள் இருப்பாங்களாம் அவங்ககிட்ட போய் ஒருத்தர் ஒரு பெரிய அவருடைய தலைவர்கிட்ட போய் கேட்டாராம் ஓஎஸ்ஆ அவர்கள் அவர் சொன்னாரா என்ன கேட்டலன்னு ப நல்லா படித்தது என்னுடைய மனைவி தான் அவங்ககிட்ட நீங்கள் வந்து சந்தேகங்களை கேளுங்கன்னு சொன்னோடனே அவங்க வீட்டுக்கு போகிறாரு அது ஒரு திரை போட்டிருக்கு அந்த அம்மா திரைக்கு பின்னாடி இருந்து இவருடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறாங்க சொல்லிகிட்டே வந்த அந்த அம்மா இவருடைய கேள்விகளெல்லாம் கேட்டுட்டு பவ்ய ஜீவராக இருப்பார் போலும் அப்படின்னு சார் ஒரு வார்த்தை பவ்ய ஜீவன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டாராம் ஓவேசா அப்போ சித்தி அர்த்த அவர் சொன்னாராம் அதாவது முக்தி அடைந்த ஆன்மா ஞானமடைந்த ஆன்மா பவ்ய ஜீவன் ஜீவன்கிற வார்த்தையை பாருங்கள் என்று அந்த அம்மா எனக்கு ஒரு பட்டம் கொடுத்தாங்க நான் சீதர்சன அம்மனியை பதிப்பித்தேன் அப்படிங்கிறார் சிலப்பதிகாரத்தையும் சிவசிந்தாமணியும் பத்துப்பாட்டையும் எட்டு தொகையும் பதினொன்று கீழ்கணக்கு நூல்களையும் இவர் தான் இன்றைக்கு தமிழ் இலக்கியம் இருக்கிறது என்று சொன்னால் இவரை மறக்க முடியுமா வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேர்களே நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள் நாம் முன்தொடர்ந்து செல்வோம்